இயேசு புயலை அமைதிப்படுத்தினார். ஒருநாள் இயேசு தங்கள் சீடர்களுடன் கலிலேயா கடலின் கரையை கடந்து போக இருந்தார். அந்த நாள் முழுவதும் அவர் மக்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தைப் பற்றி போதித்தார். பெரிய கூட்டம் அவரைச் சுற்றி இருந்தது. அவர்கள் அனைவரும் அவரது வார்த்தைகளை ஆவலோடு கேட்டனர். அப்போது மாலை வந்தது. இயேசு சொன்னார், நாம் படகில் செல்வோம், அடுத்த பக்கத்துக்கு செல்லலாம் என்று. அவருடைய சீடர்கள் உடனே படகில் ஏறி கடலை முறுக்கு தள்ளினர். இயேசு சோர்வுற்று படகின் பின்புறத்தில் தலை வைத்து தூங்கினார். கடல் ஆரம்பத்தில் அமைதியாக இருந்தது. ஆனால் சில நிமிடங்களுக்குப் பிறகு கடல் போல புயல் உருவாகத் தொடங்கியது. கடல் அலைகள் படகை மோதி காற்று வேகமாக பொருந்தத் தொடங்கியது. பெரிய அலைகள் அவர்களின் படகை ஆட்டின. சீடர்கள் பயந்தனர். அவர்கள் படகிலிருந்து வாராமல் நீரை கூப்பித் தூக்கத் தொடங்கினர். நாம் மூழ்கிடுகிறோம். ஆண்டவரே, நீ எங்கே இருக்கிறாய்? நாம் அழிந்துவிட இருக்கிறோம் என்று கூப்பிட்டனர். ஆனால் இயேசு அச்சமின்றி தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்களை பார்த்து இயேசு எழுந்தார். காற்றையும் அலைகளையும் நோக்கி அவர் சொன்னார், அமைதி, மௌனம் ஆகுங்கள். உடனே காற்று நின்றது, கடல் அமைதியாக மாறியது. அவரது சீடர்கள் ஆச்சரியமடைந்து, இவன் யார்? காற்றும் கடலும் அவன் சொல்லும் வார்த்தையை கேட்கின்றன என்று நீண்ட நிமிடங்கள் பேசிக்கொண்டனர். மிகவும் முக்கியமான பாடம் நமக்கு கிடைத்தது. வாழ்க்கையில் பல தடைகள், சோதனைகள், அச்சங்கள் வரும். அனைத்தும் கடலும் புயலும் போல் பெரியதாக தோன்றும். ஆனால் நாம் நம்பிக்கை வைத்திருந்தால், இயேசு நம் படகில் இருந்தால் எந்த சிக்கலும் நம்மை மூழ்கவிட மாட்டாது. இயேசுவின் வார்த்தைகளை நம்முள் நம்பிக்கையாக ஏற்றுக்கொள்வோம். அவர் எப்போதும் நம்முடன் இருப்பார். நம் வாழ்க்கை புயல்களில் அமைதி தருவார். நாம் அவரிடம் நம்பிக்கை வைக்கும்போது நம் இதயம் அமைதியாகும். இந்தக் கதை நம்மால் பகுத்தறிய வேண்டியது என்னவென்றால், இயேசு கடலை மட்டும் இல்லாமல் நம் இதயத்தின் குழப்பத்தையும் அமைதிப்படுத்துகிறதையும் ஆகும். அவர் நம் பயத்தை, அசைந்த நம்பிக்கையை அழித்து நம்பிக்கையை வலுப்படுத்துவார். நம் வாழ்வில் புயல்கள் வருகையில் அவர் நம்மோடு இருப்பதை நம்புவோம். அதுதான் நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாதுகாப்பு. நம் அன்பு ஆண்டவரே எப்போதும் நம் அருகில் இருப்பார், நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார் என்பதை அன்புடன் நம்பிக்கையுடன் ஒளிந்திருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை நம்மை எந்த புயலிலும் ஒருபோதும் பிரிந்து விடாமல் காக்கும். இந்த நம்பிக்கையை தினமும் நினைவில் பொறுமையுடன் வாழ்வோம். அதனால் எப்போதும் அச்சமடையாமல் நமக்கு தேவையான நம்பிக்கையுடன் நிறைந்திருப்போம். ஆமென்.